தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரையில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த பிரபல திரைப்பட நடிகர் சியான் விக்ரம் அவர்கள் ஒரு கல்லூரியில் நாளை மாணவர்கள் மத்தியில் உரையாற்றுகிறார். பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் சியான் விக்ரம் அவர்கள் மதுரையில் ஒரு கல்லூரியில் உரையாற்றுகிறார். சேது என்ற திரைப்படத்தின் மூலமாக ஒரு திருப்புமுனை ஏற்பட்டு தமிழ் திரையுலகில் தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்தவர் விக்ரம். இவர் பரமக்குடியை சார்ந்தவர், தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். தற்பொழுது இவருடைய மகன் துருவ் விக்ரம் கதாநாயகனாக நடித்து வருகிறார். ஏறத்தாழ 55 வயதுக்கு மேலாகிவிட்டது. இந்த வயதிலும் தன்னுடைய வித்தியாசமான நடிப்பால் ரசிகர்களை கவர்ந்துள்ளார். நடிகர் கமலஹாசனுக்கு அடுத்தபடியாக உலகநாயகன் என்று சொல்கின்ற அளவுக்கு நடிப்பில் கொடியேற்றி பறக்கிறார். நடிகர் விக்ரம் அவர்கள் நாளைய தினம் மதுரையில் ஒரு கல்லூரியில் உரையாற்றுகிறார். கல்லூரி மாணவர்கள் மாணவிகள் மத்தியில் உரையாற்றுகிறார். ஆம், மதுரை மாவட்டம் மதுரை பறவையில் உள்ள பறவை என்ற கிராமத்தில் உள்ள, அதாவது பறவை காய்கறி மார்க்கெட் இருக்குல்ல, பறவை காய்கறி மார்க்கெட்டுக்கு அடுத்த காம்பவுண்டு மதுரை மங்கையர்க்கரசி கல்லூரி. மதுரை மங்கையர்க்கரசி கல்லூரி வளாகத்தில், அந்த கல்லூரியில் வந்து இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, கலை கல்லூரி இருக்குது, ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது, டெல்லி பப்ளிக் ஸ்கூல் ஒன்று இருக்குது. அந்த மங்கையர்க்கரசி இன்ஜினியரிங் கல்லூரி வளாகத்தில் நாளைய தினம் மாணவர்கள் மத்தியில் நடிகர் விக்ரம் அவர்கள் உரையாற்றுகிறார். நாளைய தினம் காலையில் உரையாற்றுகிறார் என்று கூறப்பட்டுள்ளது. சரியான நேரம் தெரியவில்லை. ஆனால் நாளைய தினம் அந்த கல்லூரி விழாவில் அவர் உரையாற்றுகிறார். ஆக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் மதுரை மாவட்ட சியான் விக்ரம் ரசிகர் மன்றத்தை தொடர்பு கொள்ளவும், அவரை விமானத்தில் வந்தால் வரவேற்க செல்லலாம், அல்லது அவர் தங்கியிருக்கும் ஓட்டலுக்கு சென்று அவரை பார்க்க செல்லலாம், அல்லது மங்கையர்க்கரசி கல்லூரியில் கூட உள்ளே அனுமதித்தால் அவரை சென்று வரவேற்க செல்லலாம். ஆகவே நீண்ட நாட்கள் கழித்து விக்ரம் அவர்கள் மதுரைக்கு வருகிறார். மதுரையை சுற்றியுள்ள தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் நடிகர் விக்ரம் ரசிகர் மன்றத்தை தொடர்பு கொண்டு நடிகர் விக்ரம் அவர்களை சந்தித்து வாழ்த்து தெரிவிக்கவும்.